தனிமரம் யார் இருக்கிறார்கள்? பேசிக்கொள்வதென்றால் கூட அவருக்கு அவரேதான். சில சமயங்களில் அந்த பப்பாளி மரத்தோடு பேசிக் கொண்டிருப்பார். அது அவருடைய வலி குறித்த பிலாக்கணங்களை தினம் கவனத்தோடு கேட்கும். இதமாக அசைந்து ஆறுதலாக வருடி கொடுக்கும். படபடப்பு தணிக்கும்படி விசிறிவிடும். அவருக்கான பிடிமானமாயிருப்பது வீட்டு தோட்டம் மட்டும்தான். வீட்டிற்கு பின்னால் இருந்த வெற்றிடத்தில் தோற்றுவிக்கப்பட்ட தோட்டம். இதில் பரவியிருக்கும் பசுமையின் பரிச்சயம் போதும். அந்த பப்பாளி மரம் பார்த்தீர்களா? என்னமாய் கொழுந்துவிட்டு வளர்ந்திருக்கிறது. தினம் விழிப்பதே இந்த இளந்தளிர் மீதுதான். அதில் கிடைக்கும் பரவசம் எதிலும் இல்லை என்றது அவர் மனம். அந்திம காலத்தில் மனது எப்படியோ இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி போக கற்றுத்தந்து விடுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த மரம் தன்னை உயர்த்தி கொள்வதை பார்க்கையில் ஒரு தாயின் மனம் தன் குழந்தையின் வளர்ச்சி கண்டு மகிழ்வதைப் போல குதூகலிப்பார். மனிதர்களைப் போல அதற்கும் வளர்ந்து ஆளாகிறதில் தான் எத்தனை அவசரம். சாப்பிட மறந்தாலும் அதற்கு தண்ணீர் ஊற்ற மறக்க மாட்டார். மாதா மாதம் தவறாமல் சிறிய மண்வெட்டியால் கிளறிவிட்டு இயற்கை உரம் கலந்து விடுவார். ஒரு இலை வாடினாலும் மனது வாடி போகும். அவரின் ஒரே உறவு 26 வயதில் மகன் இருந்தால் ஆயிற்றா? இருந்தும் இல்லாமல் நேற்று வந்தவள் முக்கியம் என்று போய்விட்டதை என்னவென்று சொல்வது? என்ன இது? கலங்குகிறாரா? இல்லை. உணர்வின் தகிப்பில் மனது தன்னிச்சையாக உருகுகிறதா? ஒவ்வொரு அங்குல வளர்ச்சியிலும் எப்படியெல்லாம் ஆனந்தப்பட்டிருப்பார். நினைத்து பார்த்திருப்பானா? போகட்டும் போகட்டும், ஒற்றை பனையாக்கிவிட்டு என்று வருந்துவார். ஓய்வூதிய பணம் அவர் ஒருவருக்கு போதும் தான். தோட்டத்தில் வளரும் காய்கறிகளை கை செலவுக்கு இந்த பசுந்தளிர்களின் வனப்புதான். அழுத்தும் துயரத்தில் மூழ்கி போகாமல் தூண்களாய் அவரை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. அவரோடு சேர்த்து புதிதாக இப்போது ஒரு குருவி புதிதாக இப்போதுதான் வந்து கூடு கட்டி சின்ன சின்னதாக முட்டையிட்டிருக்கிறது. அது இரை தேட வெளியேறி இருக்கும் போது கூட்டில் கவனிப்பார். முட்டைகளை எத்தனை கவனமாக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டுக் கொள்வார். ஒரு உறவு சென்றால் இன்னொரு உறவு என்று சொல்கின்ற மாதிரி அந்த முட்டைகள் பொரித்து 2 குஞ்சுகள் வெளிப்பட்ட தினம் உள்ளபடி மகிழ்ந்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த குருவி ஓடி ஓடி உணவு கொண்டு வந்து கண்டுபிடித்து அந்த குஞ்சுகள் இரண்டிற்கும் ஊட்டும் அழகை இன்று முழுவதும் பார்த்து கொண்டிருக்கலாம். அடுத்த வேளை அதற்கான உணவின் தேடல் வெற்றிகரமாக அமையுமா என்பதை சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்தந்த நொடியே நம்பிக்கையோடு சந்திக்கின்றன. குஞ்சுகளை பார்த்து பார்த்து முழு அர்ப்பணிப்புடன் கவனித்துக் கொள்கின்றன. அதில்தான் அந்த குருவிகளுக்கு எத்தனை குதூகலம்.
கொஞ்சமே இறகு முளைக்க தொடங்கியதும் பறத்தலில் கிளை விட்டு கிளை பறக்க முதலில் கற்றுக்கொள்ள தொடங்கின. எங்கிருந்தோ இரை கொண்டு வந்து ஊட்டிவிட்டது. அழகால் வருடி கொடுத்தது. கண்களில் பரவசம், பாசமாய் பரிவாய் பார்த்து கொண்டது. குஞ்சுகள் படிப்படியாக உற்சாகத்துடன் அடுத்த கட்ட பயிற்சி மேற்கொண்டது. விரைவிலேயே பறத்தலின் சூட்சமம் கற்றுக்கொண்டது. இறகுகளை முழுமையாக முளைத்து விட்டன என்று தான் சொல்ல வேண்டும். வழக்கம் போல காலையில் பப்பாளி மரத்தில் விழித்த போது புதிதாக ஒரு மாற்றம். என்ன இது, வெண்மையாய் துளிர்த்திருக்கிறதே! அட, அதற்குள் பூ பெய்து விட்டாயா? மகிழ்ச்சியை காலம் மொத்தமாக துடைத்து எடுத்துச் சென்று விட்டதாக எண்ணிக்கொண்டிருந்த அவருக்குள் இப்படி ஒரு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். வாழ்வில் தானே எத்தனை எத்தனை எதிர்பாராத திருப்பங்கள். தண்ணீரோடு அன்று இயற்கை உரம் வழக்கத்தை விட கூடுதலாக மணலில் கலந்து வைத்தார். கூடுதல் தண்ணீர் ஊற்றினார். பறக்க கற்றுக்கொண்ட குருவி குஞ்சுகளை குருவி கொத்தி துரத்தி கொண்டிருந்தது. முதலில் சற்றே அடம் பிடித்த குஞ்சுகள் ஒரு கட்டத்தில் தன் சிறகடித்து தடுமாறி பின்பு வெற்றிகரமாக வெகு தூரம் பறந்து மறைந்தன. குருவி குஞ்சுகள் பறந்து போன திக்கை கூர்ந்து நோக்கி கொண்டிருந்தது தாய் குருவி. பப்பாளி மரத்தின் பூ நாளுக்கு நாள் பெரிதாக பருக்க தொடங்கியது. பருவம் எய்துவிட்ட பூரிப்பில் நன்கு வளர்ப்பாகி அப்படி ஒரு வசீகரம். யாரிடமாவது இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. காஃபி பொடி கடன் கேட்டு வந்த பார்வதி பாட்டியிடம் இவர் காட்டினார். பாட்டி உற்சாகத்துடன் வந்து பார்த்தாள். ரொம்ப நேரம் பார்த்தாள். எதுவோ யோசித்தாள். என்ன பார்வதி? அவள் சொன்னது சற்றும் எதிர்பாராத அதிர்ச்சியாக இருந்தது. ஆண் மரமா என்று இவன் அதிர்ச்சி அடைந்தான். ம் என்று அவள் சொன்னாள். அப்படியா, காய்க்காதா என்று கேட்டான். அதற்கு அவள் ம் என்று சொன்னாள். எப்படி சொல்ற நீ என்று அவளிடம் கேட்டான். அதான் பூ நீள நீளமா தெரியுதே, ஆண் மரத்துல தான் பூ நீள நீளமா பூக்கும். ஓஹோ என்று இவன் சொன்னான். குண்டை தூக்கி போட்டுவிட்டு பார்வதி போய்விட்டாள். மனது சுருங்கி போனது. என்ன செய்யலாம், வெட்டி விடலாமா என்று மனதுக்குள் யோசனை ஓடிக்கொண்டு இருந்தது. மரம் பருத்து செழித்தோங்கி நிற்பதை பார்க்க பார்க்க பற்றி கொண்டு வந்தது. நாளை மறுநாள் ஊருக்கு செல்ல தீர்மானித்திருந்தார். போய் வந்ததும் வெட்டிவிட வேண்டியதுதான், வேறு என்ன செய்ய என்று நினைத்து கொண்டார். எல்லா செடிகளுக்கும் தண்ணீர் விட்டார். பப்பாளியை தவிர. குருவி கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தது. அன்று ஊர் திரும்பிய கையோடு அருவாள் எடுத்துக்கொண்டு பப்பாளி மரத்தின் முன்பு சென்றார். வியப்பு. உற்று நோக்கினார். பப்பாளி பூ வெடித்து உள்ளிருந்து சிறிது சிறிதாக காய்கள் வெளிப்பட்டிருந்தன. இது ஆண்மரம் இல்லையா? குருவி உற்சாகமாக தன் அலகால் கூட்டை செப்பனிட்டு கொண்டிருந்தது. குச்சி முள் வைத்து அற்புதமாக பின்னியிருந்த கூட்டிற்கு உள்ளே வைக்கோல் மாதிரி மிருதுவான பொருட்களை மெத்தை போல நேர்த்தியுடன் வைத்து கொண்டிருந்தது. அவருக்குள்ளும் உற்சாகம் ஊற்றெடுக்க தொடங்கிய அதே வேளை ஆழத்தில் சின்னதாக நெருடல். மரத்தை உற்று நோக்கினார். பப்பாளி மரம் முதன் முதலாக அவருடன் பேசியது போல உணர்ந்தார்.
உன்னை நான் ஏமாற்றவில்லை. நீதான் சற்றே குரல் தடுமாற சமாளித்து தொடர்ந்தது. ஒரு தாவரம் என்னாலும் யாரையும் ஏமாற்றியதில்லை. நான் காய்த்தாலும் காய்க்காவிட்டாலும் எவ்வளவோ பிராண வாயுவினை இப்பூவுலகிற்கு தினம் தினம் தருகிறேன். உலக வெப்பமயமாதலுக்கு மாற்றாய் எத்தனை குளுங்காற்றும் நிழலும் தருகிறேன். தெரியாதா உமக்கு என்று வார்த்தையை முடிக்க முடியாமல் திணறியது போலிருந்தது. ஆச்சரியமாக பார்த்தார். போய்விட்டான், சரி. அவன் பெற்றவரை ஏற்கவில்லை, போய்விட்டான். அதற்காக அவனுக்கு செய்ததை சொல்லி காட்டலாமா? மனதிற்கு உள்ளாகவே என்றாலும் கூட. குருவி கீச் கீச் என்று கத்தியது. அவரது மனதிலும் என்ன அலைகள். பிரதிபலன் எதிர்பார்த்திருக்கிறார். எதிர்பார்ப்பதா அன்பு? தரவில்லையா? எதுவுமே தரவில்லையா கேட்கிறேன். யோசித்து பார். அவனின் குழந்தை பிராயத்தில் பேசிய மழலை உன் இதயத்தில் மத்தாய்ப்பாய் பூக்கவில்லையா? பிறந்தபோது உனக்குள் அப்பா என்கின்ற அந்தஸ்து ஏற்படுத்தி கொடுத்ததில் பெருமிதம் கொள்ளவில்லையா? அந்த கள்ளங்கபடமற்ற பூஞ்சிரிப்பை எத்தனை முறை இலவசமாக அனுபவித்திருப்பாய்? படித்து பலரும் மெச்சும் பண்டிதனாய் உருவெடுக்கையில் எழுந்த மகிழ்வில் மனதெங்கும் சிலிர்த்து கொள்ளவில்லையா என்று கரைபுரண்டு ஓடியது. குருவி சற்றும் தளராத உத்வேகத்துடன் கூட்டை சீரமைப்பு செய்திருந்தது. உள்ளூர ஒரே ஒரு முந்தைய குஞ்சின் பஞ்சு சிறகு ஒரு ஓரத்தில் செருகி கொண்டிருந்தது. குருவி அதில் முகம் ஒற்றி இதமாக கண்ணயரத் தொடங்கியது. பப்பாளி மரத்தில் சிறிது சிறிதாக இருந்த காய்கள் பருக்க பருக்க அவருள் குற்ற உணர்ச்சி பருத்து துக்கம் கலைந்து மனது அவமானத்தில் கூச தொடங்கியது என்றார்.